ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற குறிஞ்சி மெஸ் அப்படின்னு சொல்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மீன், நண்டு, சிக்கன், மட்டன், காடை, இறால் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு நம்ம வந்திருந்தோம். ஸோ நாங்கள் வந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு சரி அப்படிங்க சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இருக்கும்போதே நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க ஒவ்வொருத்தராக. ஸோ நாங்கள் போகும்போது ஒரே ஒரு ஆள் தான் இருந்தார். ஸோ நாங்கள் ரிட்டன் வெளியே போகும்போது ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. ஸோ என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணோம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சாம்பார்னாலே பிடிக்கும். ஸோ பிரியங்காவுக்கு மீன் சொல்லிட்டு நான் சாம்பார் ரெடி பண்ணிட்டு, ஸோ சாம்பார் உண்மையிலே எனக்கு எங்கே எங்கே இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். இந்த கடையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு சாம்பார். அண்ட் பிரியங்காவுக்கு மீன் நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் அதை ஊற்றி சாப்பிட்டுட்டு அவங்களோட ரிவ்யூ எனக்கு சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு. நீங்கள் இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த கடையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டுக்கு இங்கே பஞ்சமே இல்லை, அதுக்கு நாங்கள் கேரண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், S R K Mathan Speaks-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த ஹோட்டலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் கடைசியாக ஒரு பாயசத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை டிஎம் பண்ணுங்கள். இவங்க நாளைக்குள்ள ஃபுட்டை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.